ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து சுகர் வந்து இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம வந்து வரகு, சம்பா கோதுமை, ப்ரௌன் அரிசி இதெல்லாம் சிறுதானியம்லாம் சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து ஒரு 4 நாள் ட்ரை பண்ணுவோம். அது வந்து ருசி இல்லை அப்படின்றதுனால நம்ம வந்து டேஸ்ட்டாக இல்லை அப்படின்ட்டு உடனே நம்ம திருப்பி பழையபடி இட்லி தோசை, மத்தியானம் சாப்பாடு, திருப்பி நைட்டுக்கு இட்லி தோசை அப்படி தான் நம்ம சாப்பிடுவோம். வெள்ளை அரிசி இல்லாமல் மற்ற உணவுகளை வந்து நம்ம ருசியாக எப்படி சமைச்சு சாப்பிட்றது அப்படின்றத பற்றியும் இன்றைக்கி நான் வீடியோவில் வந்து சம்பா கோதுமையில் நம்ம வந்து கிச்சடி, உப்புமா அந்த மாதிரி தான் செஞ்சுருப்போம். நான் வந்து உங்களுக்கு ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு காமிக்க போகிறேன். இதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ருசியாக செஞ்சு சாப்பிட்டோன்னா எல்லாமே நம்ம பழகிடலாம். சம்பா கோதுமை ரவையை வந்து நான் வந்து ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுட்டு நான் இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கிறேன் ஒரு 10 நிமிஷம். அது வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம பன்னீரை போட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள் உப்பை போட்டு நல்லா வதக்கிட்டு அது ஃப்ரை ஆனதும் எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் வரகுல கூட பொங்கல் செய்யலாம், தயிர் சாதம் செய்யலாம், சாம்பார் சாதம் செய்யலாம், சூப்பராக இருக்கும். திணையில் கூட நீங்கள் புதினா சாதம் செஞ்சீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். காலையில் நேரத்தில் நீங்கள் சேலட்டு மாதிரி கூட சாப்பிட்லாம். உங்களுக்கு வந்து அதுக்கெல்லாம் டைம் இல்லைனாலும் ஒன்றுமே இல்லைங்க, வெறும் வெங்காயம், தக்காளி, வெள்ளரிக்காய், மிளகு உப்பை போட்டு ஒரு கலர் கலரிட்டு நீங்கள் ஒரு கப்பு சாப்பிட்லாம். பன்னீரை வந்து நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதே கடாயில் வந்து கேரட்டு, பீன்ஸு, கோஸு, கொடமிளகாய் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா நான் வதக்கிக்கிறேன். கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் முந்திரியும் போட்டு நல்லா நான் சிம்மில் வச்சு அந்த எண்ணெயிலேயே நான் நல்லா வதக்கிக்கிறேன். அதுலேயே வெந்துடும். அதே மாதிரி காலையில் நேரத்தில் வந்து எக்கு ஒயிட்டு மட்டும் ஒரு 2 எடுத்து தோசை மாதிரி ஊற்றி சாப்பிட்லாம். ப்ரோட்டீன் அதில் நிறைய இருக்குது. இந்த சம்பா கோதுமை நல்லா வெந்து எப்படி உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து காயும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் இந்த வேக வச்ச சம்பா ரவையை போட்டுக்கிறேன். பருப்பெல்லாம் போட்டு நம்ம அடை தோசை கூட சாப்பிட்லாம். சிறுதானிய கஞ்சி குடிக்கலாம். சிறுதானியத்தில் வந்து இட்லி தோசைலாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சுகர் வந்து அதிகமாகும். குழையாமல் உப்புமா அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். ஆனால் அது வந்து டேஸ்ட் இருக்காது, உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. இப்போ இதில் வந்து நான் மிளகுத்தூளும் அந்த ஃப்ரை பண்ணி வச்ச பன்னீரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா சூப்பரான சம்பா கோதுமை ஃப்ரைட் ரைஸ் ரெடி. ராகியில் கூட நீங்கள் தோசை, இட்லி அது நார்மலாகவே எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், கஞ்சி அந்த மாதிரி செஞ்சு குடிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் டேஸ்ட்டாக சமைச்சு ருசியாக சாப்பிடுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.